இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
நினைத்த வரை, நினைத்தவுடன், நினைத்த மாதிரி திருமணம் செய்து கொள்ள ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இப்ப பாருங்க, அநேக பிள்ளைங்க நம்ம இந்த கமெண்ட் பாக்ஸில் நம்ம போடுறோம் இல்லையா, யூடியூப்ல சில நேரங்களில் மந்திரங்கள் போடுறோம், நிறைய அப்பாவுடைய விஷயங்கள், சாயப்பாவோட விஷயங்களை போடும்போது கீழே கமெண்ட் பாக்ஸில் இருக்கிற அந்த கமெண்ட்டுகளில் கிட்டத்தட்ட ஒரு 60% இந்த பிள்ளைங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புகிறாங்க இல்லையா, இந்த பிள்ளைங்க வந்து சத்யாவுக்கும் வைரமூர்த்திக்கும் திருமணம் நடைபெற வேண்டும், சேர்த்து வைக்க வேண்டும், அவர்களுடைய அம்மாவனுடைய அப்பாவினுடைய விருப்பத்தோடு இது நடக்க வேண்டும் என்று அழகாக பிள்ளைகள் போடுகிறார்கள். உண்மைதான், அப்பா அம்மா உடைய அந்த விருப்பத்தோடு அந்த திருமணம் நடப்பது மிகவும் சால சிறந்த ஒன்று. அதுதான் தேவை, அதுதான் நேர்மையானது. இப்படியாக இருக்கிற பிள்ளைகளுக்காகவே இந்த மந்திரம். இந்த பிள்ளைகளுக்கு என்ன செய்வது என்று மந்திரத்தை தேடிக்கொண்டிருந்தேன். சாயப்பாவிடத்தில் நான் சொல்லுகின்ற மந்திரங்கள் எல்லாமே சாயப்பாவுடைய பெயரை தாங்கிய மந்திரங்களாகத்தான் இருக்கும். ஆனால் இது ஒன்று மட்டும் கொஞ்சம் விதிவிலக்காக அருணகிரிநாதர் எழுதிய ஒரு பாடல். அது மட்டுமல்ல, நம்முடைய 64வது நாயன்மாராகிய நம்முடைய கிருபானந்த வாரியார் சொல்லிக் கொண்டிருந்த இந்த மந்திரம், அவர் சொல்லிக்கொண்ட மந்திரம்தான் இது. அதைத்தான் உங்களுக்கும் சொல்லுகிறேன். இப்படி சொல்லி ஒரு பிள்ளைக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் நடந்தது. அதையும் நான் சொல்லுகிறேன். என்னவென்று சொன்னால், தேனிக்கும் மதுரைக்கும் இடையில ஒரு ஊர். அந்த ஊரையும் அந்த பெயரையும் சொல்லக்கூடாது. பிரார்த்தனையினுடைய தாத்பரியம் கருதி அவர்களெல்லாம் சொல்லுவதில்லை. அந்த ஊரைச் சேர்ந்த அந்த பெண் மிகவும் நன்றாக படித்திருக்கிறாள். அவள் திருமண வயதை ஒட்டிய, அதாவது ஒரு 28 வயது ஆகிறது, திருமணத்திற்கான நல்ல நேரம். அந்த பெண் ஒரு பையனை விரும்பியிருக்கிறாள். அந்த பையனும் தகுதியான பையன். வயது, அழகு, அறிவு, அந்தஸ்து, பதவி, உத்தியோகம், சம்பளம் என்று எல்லா விதத்திலும் அந்த பெண்ணிற்கு பொருத்தமான ஒரு பையன். ஆனால் குலத்திலே ஒரு சிறு வித்தியாசம். அந்த அவர்கள் பிறந்திருக்கிற குலத்திலே ஒரு சின்ன வித்தியாசம். அந்த வித்தியாசத்திற்காக ஒரு ஈகோ, ஒரு என்ன சொல்லுவார்கள், அந்த குலம் மாறிவிடக்கூடாது, சொந்தக்காரர்கள் ஊர்க்காரர்கள் கேவலமாக பேசுவார்கள் என்று அந்த பெண்ணை போட்டு ஒரு தனி அறையிலே அடைத்து வைத்து அந்த பெண்ணிற்கு வேளா வேளைக்கு சாப்பாடு மட்டும் தட்டிலே போய்விடும், வெளி விடுவதில்லை, தொலைபேசி கொடுப்பதில்லை, உத்தியோகத்திற்கு செல்ல முடியாது. ஒரு சிறைச்சாலை போல 2 ஆண்டுகள் அந்த பெண் தனி அறையிலே தவித்து வந்தாள். இடையிலே எப்போதாவது அவர்கள் அந்த பெண்ணுடைய அம்மாவிடத்தில் தொலைபேசி வாங்கி என்னிடத்தில் பேசுவாள். அப்பொழுது நான் சொல்வேன், ஒரு தந்தையை போல நான் சொல்லுகிறேன், இந்த மந்திரத்தை சொல். இந்த மந்திரத்தை சொன்னால் அவன் கிடைப்பான். அவன் கிடைப்பான் என்பது மட்டுமல்ல, அவனுடைய பெற்றோர்கள் உன்னுடைய பெற்றோர்களுடைய சம்மதத்தோடு இந்த திருமணம் இனிதே நடைபெறும் என்று சொன்னேன். அந்த மந்திரத்தை தான் இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நன்றாக சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை சொன்னால் திருமணம் இருமணம் ஒன்றிய திருமணம், இரு வீட்டாருடைய பெற்றோர்கள் சம்மதித்த திருமணமாக, நல்ல திருமணமாக, அமைதியான ஆனந்தமான திருமண வாழ்க்கை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அந்த பெண்ணிற்கும் இப்படித்தான் கிடைத்தது. அந்த மணமகன் எல்லா நலனும் எல்லா வளமும் நிறைந்த பையன். திருமணத்திற்கு முன்பாகவே சொந்தமாக வீடு கட்டி குடியேறுவதற்காக தயாராகிவிட்டான். அப்படிப்பட்ட நேரத்திலே அந்த பெற்றோர்கள் சம்மதிக்கவில்லை. இந்த மந்திரத்தை சொன்னவுடன், இந்த மந்திரத்தை சொல்லி 3 மாதங்களாக இருக்கும். அதற்குள்ளாக அந்த வீட்டில் இருந்த அனைவரும், பெற்றோர்கள் முதற்கொண்டு அனைவரும் திடீர் என்று ஒரு திருப்பம் ஏற்பட்டது. திடீர் திருப்பம் ஏற்பட்டு, ஏன், எதற்காக, ஊருக்காகவா திருமணம்? உண்மையில் நான் பெற்ற பெண்ணிற்குத்தான் திருமணம். அவள் மனம்தான் தேவை, அவள் மனம் மகிழ வேண்டும், அதுதான் தேவை என்று உணர்ந்து அந்த பெற்றோர்கள் அந்த திருமணத்தை முடித்து வைத்தார்கள். அதன் பிறகு அந்த பெண் என்னிடத்தில் பேசினாலே, அப்பப்பா, அந்த ஆனந்தத்திற்கு எல்லையே இல்லை. அப்படியாக முடிந்த திருமணம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு கூட இப்படி நடக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். அப்படி சொல்லி இரு வீட்டாருடைய சம்மதத்தோடு உங்கள் திருமணம் இனிதே நடைபெற நான் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். உங்களுடைய திருமணத்தை சாயப்பாவே வந்து எந்த விதமான தடையும் இல்லாமல் மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, அற்புதமாக இந்த திருமணத்தை நடத்தி கொடுத்து உங்களுடைய வாழ்க்கை இனிதே ஆரம்பித்து மகிழ்ச்சியாக அனைவரும் வாழ்த்தும் விதமாகவும் அனைவரும் வியக்கும் விதமாகவும் உங்கள் வாழ்க்கை முழுவதும் முழுவதும் சாயப்பா, வழித்துணை சாயப்பா வந்து உங்களுக்கு வழிகாட்டுவார் என்று சொல்லிக்கொண்டு இப்பொழுது நான் மந்திரத்தை சொல்லுகிறேன். இது அருணகிரிநாதர் எழுதிய பாடல். இந்த மந்திரத்தை சொல்பவர்கள் திருமணம் உடனே நடைபெறும் என்பது நிச்சயம். இது ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். நம் வீட்டில் திருமணம் ஏதாவது பிரச்சனை காரணமாக தடைபட்டு கொண்டே செல்லுகிறது என்று சொன்னால் இதற்கு தீர்வு கண்டு நாம் என்று அந்த உண்டா என்று கேட்கின்ற நமக்கு கலியுக கடவுளான முருகனின் திருப்புகழிலே ஒரு பகுதியை நமக்கு எடுத்து தருகிறார் நம்முடைய கிருபானந்த வாரியார் சுவாமிகள். வெறும் வார்த்தையாக இல்லாமல் உறுதியாகவும் நிச்சயமாகவும் கூறுகிறார். ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்களுக்குள் திருமணம் நடக்கும். இதற்கு அருணகிரிநாதர் முருகனை பற்றி பாடி அருளிய மந்திர திருப்புகழை திருமணம் ஆகாதவர்கள் தினம் தினம் காலை அல்லது மாலை வேளைகளிலே ஒரு நாளைக்கு 6 முறை வீதம் 48 நாட்கள் தொடர்ந்து பாராயணம் செய்தால் கண்டிப்பாக எந்த விதமான திருமண தோஷங்கள் இருந்தாலும், பெண் வீட்டார் பிள்ளை வீட்டார் சம்மதங்கள் இல்லாமல் இருந்தாலும் அத்தனையையும் நீக்கிவிட்டு 48 நாள் முடிவதற்கு உள்ளாக நல்ல பதில் கிடைக்கும். நல்லபடியாக திருமணம் நடக்கும். திருமணம் ஆனவர்கள் இந்த திருப்புகழை படித்தால் குடும்பத்திலே விட்டுவிட்டு சென்ற உறவுகள், பிரிந்து போன கணவர்கள், தேவையில்லாமல் சண்டை போட்டு கொண்டு சென்றுவிட்ட மனைவிகள், அவர்கள் அனைவருமே கணவன் மனைவியாக ஒன்று சேர்வார்கள் என்பதும் நிதர்சனமான உண்மை. இப்பொழுது அந்த மந்திரத்திற்கு வருவோம். இது மிக மிக அழகான தமிழ் நடையிலே அமைந்த சந்தத்தில் அமைந்த மந்திரம். படிப்பதற்கே நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். விரல் மாற நைந்து மலர் வாளி சிந்த மிகவானில் இந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றி துரைவேதை கொண்ட கொடிதான துன்ப மயில் தீர குளிர்மாலை என் கண் அணிமாலை தந்து குறைதீர வந்து குறுகாயோ மறிமாறு நுகந்த இறையோன் மகிழ்ந்த வழிபாடு தந்த மழுதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா அறிவால் அறிந்த நதிதால் எறிஞ்சு மடியார் இடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில்மேல் அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே என்று சொல்லுகிறார். விரல் மாற நைந்து மலர் வாளி சிந்த மிகவானில் இந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றி துரைவேதை கொண்ட கொடிதான துன்ப மயில் தீர குளிர்மாலை என் கண் அணிமாலை தந்து குறைதீர வந்து குறுகாயோ மறிமாறு நுகந்த இறையோன் மகிழ்ந்த வழிபாடு தந்த மழுதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா அறிவால் அறிந்த நதிதாள் எறிஞ்சு மடியார் இடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில்மேல் அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே என்று சொல்லுகிறார். இதுதான் மந்திரம். இதுதான் உங்கள் திருமணம் நடப்பதற்கு தேவையான தந்திரம். முருகனை சொல்லுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். முருகனுடைய அப்பா வல்லவா சிவன், சிவன்தானே நம்முடைய சாயப்பா. ஆகையினாலே சாயப்பானுடைய பிள்ளைகள் இந்த மந்திரத்தை சொல்வது மிகவும் உசிதமான ஒரு செயல். கண்டிப்பாக பிள்ளைகளே இதை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் தாயும் தந்தையும் இந்த உங்களுடைய காதலை, உங்களுடைய விருப்பத்தை ஏற்றுக்கொண்டு திருமணத்தை அவர்களும் அவர்களோடு சாயப்பாவும் வந்து நடத்தி தருவார்கள். உங்கள் திருமணத்தை நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். உங்கள் வாழ்வெல்லாம் நல்ல மகிழ்ச்சி, சந்தோஷம் நிறைந்து இருப்பீர்கள். உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த மந்திரத்தை சொல்லி வாழ்வாங்கு வாழுங்கள் என்று வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன்.
பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.